தி சாய் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க மேச ராசி நேயர்களே திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல் இருப்பீர்கள் தாயாரின் உடல்நிலை படிப்படியாக சீராகும் வியாபாரத்தில் வேலை ஆட்களிடம் கனிவாக பேசி வேலை வாங்குவீர்கள் உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள் ரிஷப ராசி நேயர்களே வாழ்க்கை துணை வழியில் செலவுகள் ஏற்படும் பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும் நேரத்துக்கு சாப்பிட முடியாதபடி ஒன்று மாற்றி ஒன்று ஏதேனும் வேலை இருந்தபடி இருக்கும் மற்றவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக இருக்கவும் வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும் மிதுன ராசி நேயர்களே மற்றவர்களை நம்பி எந்த முடிவும் எடுக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள் உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள் அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும் விரிவுபடுத்துவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகள் வந்து உதவுவார்கள் எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள் சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள் பணம் நகையை கவனமாக கையாளுங்கள் வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும் உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள் விழிப்புணர்வு தேவைப்படும் நேயர்களே கனிவாக பேசி காரியம் சாதிப்பீர்கள் பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களிடம் சொல்லி மகிழ்வீர்கள் பயணங்கள் சிறப்பாக அமையும் பிரபலங்கள் அறிமுகம் ஆவார்கள் வியாபாரத்தில் புது யுத்திகளை கையாளுவீர்கள் உத்தியோகத்தில் உங்களை நம்பி மூத்த அதிகாரி சில பொறுப்புகளை ஒப்படைப்பார் தொட்டது துளங்கும் நாள் கண்ணி ராசி நேயர்களே உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள் பிரபலங்களால் ஆதாயம் உண்டு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும் வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள் உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்றீர்கள் அதிர்ஷ்டமானனால் துலாம் ராசி நேயர்களே குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும் அழகும் இழமையும் கூடும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும் பழைய பிரச்சனைகளை ஈர்ப்பீர்கள் வியாபாரத்தில் சில சுட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள் அலுவலகத்தில் மரியாதை கூடும்

எதிர்பாராத சந்திப்பு நிகழும் வியாபாரத்தில் விஐபிக்கள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள் உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும் சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறும் நாள் மகர ராசி நேர்களே சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்படத் தொடங்குவீர்கள் சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும் விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள் தாயார் ஆதரித்து பேசுவார் வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள் தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள் கும்ப ராசி நேர்களே எதிர்ப்புகள் அடங்கும் தாய் உறவினர்களால் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும் பழைய கடனை பற்றி யோசிப்பீர்கள் வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள் உத்தியோகத்தில் சூட்சமங்களை உணர்வீர்கள் தேவைகள் பூர்த்தியாகும் நாள் மீன ராசி நேயர்களே குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள் உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் உத்தியோகத்தில் உயரதிகாரி சில சூச்சமங்களை சொல்லித் தருவார் பெரும் நடந்து கொள்ளும் நாள்